ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் வசிஷ்ட மகர்ஷி அவர்களால் அருளிச் செய்யப்பட்ட தாரித்ரிய துக்க தகன சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தைத்தான் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். இதனை தினமும் பாராயணம் செய்வதால் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாகும், துன்பங்கள் யாவும் விலகும், மேலும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். ஓம் விஸ்வேஸ்வராய நரகார்ணவதாரணாய கர்ணாமிருதாய சசிசேகரதாரணாய கற்பூரகாந்திதவலாய ஜடாதராய தாரித்ரியதுக்கதகனாய நம சிவாய. இப்பிரபஞ்சத்தின் தேவனும் பிரச்சனைகளின் கடலை கடக்க உதவி செய்பவனும் செவிக்கு அமிர்தம் போன்றவனும் பிறை நிலவை ஆபரணமாக அணிந்திருப்பவனும் கற்பூரத்தின் வெண்மையை ஒத்தவனும் வெட்டப்படாத ஜடாமுடியை கொண்டவனும் ஏழ்மையின் துயரை போக்குபவனுமான சிவபெருமானை அனுதினமும் வணங்குகிறேன்.